ஸோ ஃபைனலி வந்து சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட் பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ அஃப்கோர்ஸ் இது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ ஏன்னா இந்த சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல், அதாவது டபிள்யூடபிள்யூட அஃபிஷியல் யூடியூப் சேனலே பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் நிறைய பேர் பார்த்து இருக்கிறதுக்கு ஸோ வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது ரிவ்யூ பண்ணுறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டை பற்றினே ஒரு சில கருத்துக்களை நான் சொல்லிடுறேன். ஸோ பேசாமல் இந்த பேப்பரிவை, அதாவது இதுக்கு பேசாமல் பருத்தி முட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஸோ அதே மாதிரி இந்த பேப்பரின்னு ஒன்று நடக்காமலே இருந்திருக்கலாம். ஸோ ஏகப்பட்ட சொதப்பல்கள், ஸோ சொதப்பல் சொதப்பல்னு சொல்லலாம். ஸோ வச்சு நடத்தணுமே அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி நடத்தின மாதிரி நடத்திருக்காங்க. ஸோ பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஷோவை நடத்தின மாதிரி பார்த்தீங்கன்னா நடத்தலை. இது ஷோ மாதிரி ஃபீல் ஆகலை, சும்மா கண்டமேனிக்கு நடக்குது. ஸோ அப்படி தான் எனக்கு பொறுத்த வரைக்கும் இருந்துச்சு. ஸோ இதே சமயம் இன்னைக்கு ஆலின் பேப்பரியும் பார்த்தீங்கன்னா ஏஇடபிள்யூ நடத்திருந்தாங்க. ஸோ உண்மையிலே தரமான பேப்பரி, அதை நான் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி மட்டும் டபிள்யூடபிள்யூ மட்டும் இந்த மாதிரி ரொம்ப மொக்க ஸ்டோரி லைன்ஸை பண்ணி ஸோ இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கலாம், அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே ஏஇடபிள்யூ வந்து உலகத்திலே நம்பர் ஒன் ப்ரோ ரெஸ்லிங் கம்பெனியாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ டபிள்யூடபிள்யூ அதெல்லாம் பாதாளத்துக்கும் போடுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வாங்க இப்போ இன்னைக்கு இந்த பேப்பரியு சி பேப்பரி இல்லை ஒரு சின்ன ஷோவில் பார்த்தீங்கன்னா ஸோ என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத வரிசையாக பார்த்துடலாம். ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு மேட்சே பார்த்தீங்கன்னா வைப்பர் ராண்டி ஆர்டன் விசஸ் ட்ரூ மேக்கின்டயருக்கான மேட்சை தான் பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க. ஸோ ராண்டிக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக ஜெல்லி ரோல் பார்த்தீங்கன்னா வராரு. ஸோ ட்ரூ மேக்கின்டயருக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக நம்மளுடைய லோகன் பால் வராரு. ஸோ ரெண்டு பேரும் எதுக்கோ ஒரு செலிப்ரிட்டியை கூட்டிகிட்டு வராங்க. அப்போ இந்த மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா தெரியுது ஏதோ ஒரு சில கான்ட்ரவர்சியல்ஸ் பார்த்தீங்கன்னா வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு புரிஞ்சிடுச்சு. பட் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஓரளவு டீசெண்டாக இருக்குது. பட் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லை. ஸோ அவங்களுக்கும் பொட்டன்ஷியலுக்கு ஏற்றின மாதிரி பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ ஒரு காலத்தில் ராண்டி ஆட்டனுக்கும் நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயருக்கும் ஸோ எந்த அளவுக்கு மூர்க்கத்தனமான மேட்சஸ் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் பார்க்குறப்ப சப்ப மேட்சாக இருக்குது. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா ஸோ அதாவது இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா போன மாதிரியே இருக்காது, உடனே பார்த்தீங்கன்னா டக்குன்னு முடிஞ்சிடும். ஸோ இந்த மேட்ச்சில் ஃபைனலி பார்த்தீங்கன்னா வைப்பர் ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா வின் பண்ணிடுவார். ஸோ நடுவில் ஒரு சில இன்டர்ஃபரன்ஸ் நடக்கும், ஜெல்லி ரோலும் நம்ம லோகன் பாலும் ஸோ மாறி மாறி பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ இதனால் ஸோ மேட்ச் பண்ணுற ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ராக்ட் ஆகிறது மாதிரி காமிச்சாங்க. எண்ட் ஆஃப் the டேலாம் பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டன் வின் பண்ணிட்டாரு. ஸோ இருந்தாலும் கூட ஸோ நம்மளுடைய லோகன் பால் வந்து ஸோ ராண்டி அட்டாக் பண்ணுவார், ஜெ ஜெல்லி ரோல் வந்து லோகன் பால் அட்டாக் பண்ணுவார். ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயர் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெல்லி ரோலுக்கே பார்த்தீங்கன்னா கிளைமராக போட்டு விட்ருவாரு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் டாக்டர் டீம் எல்லாம் வந்து ஜெல்லி ரோலாக செக் பண்ணுறது மாதிரிலாம் காமிச்சிருந்தாங்க. ஸோ பட் இருந்தாலும் இந்த மேட்சை எதுக்கு வச்சிருக்காங்கன்னு சொல்லி யாருக்கும் தெரில. பட் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமுக்காண்டி பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வச்சிருக்காங்க. ஸோ ஒரு டேக் டீம் மேட்சுக்காக ட்ரூ மேக்கின்டயரும் லோகன் பாலும் ஒரு டீமு, நம்ம ரேண்டி ஆர்டனும் ஜெல்லி ரோலும் பார்த்தீங்கன்னா ஒரு டீமாக அணைஞ்சு பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ண போகிறாங்க. ஸோ நேற்று போட்ட அப்டேட் வீடியோவில் நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன், நம்மளோட ஜெல்லி ரோலும் பார்த்தீங்கன்னா இப்போ ரெஸ்லிங் ட்ரைனிங்லாம் எடுத்துகிட்டு இருக்காருன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி நீங்கள் ஜெல்லி ரோலை பார்த்துருந்தீங்களா உங்களுக்கே கொஞ்சம் வித்தியாசங்கள் தெரிஞ்சிருக்கும். ஆள் பார்த்தீங்கன்னா முன்னமே ரொம்ப குண்டாக இருப்பார். பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு பார்த்தீங்கன்னா உடம்பை இழைச்சி கொஞ்சம் நார்மலாக ஃபிட்டாக இருந்த மாதிரி இருக்கிறாரு. ஸோ பார்க்கலாம் மேட்சஸ் சம்மர் ஸ்லாமில் எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி. பட் இன்னைக்கு நடந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் ரேண்டி ஆர்டனுக்கும் லோகன் பாலுக்கு நடந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு ஒஸ்ட் மேட்ச் தான். ரெண்டு பேருமே வந்து அவங்களுக்கான பொட்டன்ஷியலை கொடுக்கல. ஸோ இது யாருக்கு மேலே தப்புன்னா நம்ம டபிள்யூ டபிள்யூ சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு நடந்த எல்லா மேட்சுமே கடமைக்கு நடத்தி முடிக்கிற மாதிரி நடத்திருந்தாங்க. ஸோ டைம் எல்லாம் ரொம்ப வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால பெரிய லெவலில் ஸோ அவங்களுக்கான பொட்டன்ஷியல் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச்சில் கொடுக்கல. ஸோ அடுத்ததாக ஃபேன்ஸ் மத்தியில் நம்மளோட யூஎஸ் கை ரியா ரிப்ளே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜெயித் கார்கிலும் இருந்து ஷோ பார்க்குறது மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஸோ உடனே நேயோமி வந்து நம்ம ஜெயித் கார்கிலாம் பயங்கரமாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உடனே இவங்க ரெண்டு பேர்த்தையும் நிறுத்திக்கிட்டு ஸோ நிக் ஆல்டிஸ் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸோ சம்மர் ஸ்லாம்லாம் நடக்க போகுது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை சம்மர் ஸ்லாம்னு சாரி ஸோ எவல்யூஷன் பேப்பரில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு நோ ஹோல்ட்ஸ் பார் மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் ரெஃப்ரி இருக்க போகிறாங்க. ஸோ அது வேற யாரும் இல்லை, ஸோ நம்மளுடைய பியாங்கா பெலர் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நடந்த மேட்ச் அதாவது சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ பியாங்கா பெலரும் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் என்ட்ரியை பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆயிட்டாங்க. ஸோ அடுத்ததாக ஜிம்மி ஊசையும் சோலா சிகோவாக்கான யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஜெம்மி என்ட்ரு ஆகுறாரு. ஸோ அதுக்கப்புறம் சோலா சிகோவா பார்த்தீங்கன்னா என்ட்ரு ஆகுறாரு. சோலா சிகோவா வரனாலுமே பிளட் லைன் மெம்பர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வராங்க. ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ஸோ இவங்களுக்கான இன்டர்ஃபரன்ஸ் இந்த மேட்ச்சில் நிறைய இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். ஸோ அதே மாதிரி தான் நடக்குது. ரிசல்ட்டாக நம்ம ஏற்கனவே இந்த மேட்ச் கன்ஃபார்ம் பண்ண அன்னைக்கு சொல்லிட்டோம். ஸோ ஜிம்மி உசோ ஜெயிக்கிறதுக்கெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால இந்த மேட்ச்சில் அவர் தோத்துற அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இருந்தாலும் இவ்வளோ மாசமாக மேட்ச் இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கல. டக்குன்னு ஒரு ஸ்குவாஷ் மேட்ச் தான். ஸோ டக்குன்னு ஒரு தூக்கி இப்படி போடுவார். ஸோ அதோட மேட்ச் பார்த்தீங்கன்னா முடியும். ஸோ நடுவில் பார்த்தீங்கன்னா டாமா டோங்காலாம் பார்த்தீங்கன்னா அந்த மேட்சுக்குள்ளே இன்டர்ஃபரன்ஸ் ஆகி ஜிம்மி உசோ தசை திருப்புவாங்க. ஸோ இருந்தாலும் அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா டக்குன்னு முடிஞ்சது மாதிரி இருந்திருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுடைய ஹிக்லியோ ஸோ டாமா டோங்கா டாங்கா லோவாலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜிம்மி உசோ பயங்கரமாக அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ அவரை சேவ் பண்ணுறதுக்கு ஜேக்கப் ஃபாட்டு உள்ள வந்து ஸோ ஜிம்மி உசோக்கு பார்த்தீங்கன்னா உதவி பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா காமிச்சிருந்தாங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் இவங்களுக்கும் ஏதாவது சில ஃபியூட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ரேண்டி ஆர்டனும் ஜெல்லி ரோலும் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பேரும் டீம் அணைஞ்சி ட்ரூ மெக்கின்டயரும் லோகன் பாலையும் பார்த்தீங்கன்னா எதிர்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறது. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் பண்ணுறாங்க.
ஸோ அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா Seth freaking Rollins versus L A நைட்டுக்கான பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. ஸோ இந்த மேட்ச் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே போயிட்டுருக்கோம். ரெண்டு பேரும் ஈக்குவலாகவே ஃபைட் பண்ணுவாங்க. ஸோ என்ன நடக்கும்னே தெரியாது. இந்த மேட்ச்சில் சடனாக பார்த்தீங்கன்னா செத் ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜுரி ஆகிறது மாதிரி காமிச்சாங்க. ஸோ ஏதோ இதுக்கு முன்னே நடந்த எல்லா பேரையும் பெருசாக நல்லா இல்லை, ஒரு மாதிரி போர் அடிச்சிட்டு இருந்து. ஸோ இந்த மேட்சாவது நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, ஸோ இந்த மேட்ச்லேயும் அது எப்படி திமிங்கலம் நீங்களே சொதப்புறீங்க, கடவுள் நான் சும்மா இருப்பேனா, நானும் ஒரு இதில் சொதப்ப போகிறேன்னு சொல்லி ஸோ செத் ராலன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜுரி ஏற்பட்ட மாதிரி காமிச்சிட்டாங்க. ஸோ ஆரம்பத்தில் இது ஏதோ ஒரு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இது ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஸோ இந்த மேட்ச் மட்டும் நார்மலாக நடந்திருந்தேன்னா கண்டிப்பாக செத் ராலன்ஸ் ஜெயிச்சிருப்பாரு. பட் அவருக்கு ஒரு இங்கு ஒரு இன்ஜுரி ஆன மாதிரி காமிச்சாங்க தெரியுமா. ஸோ அதுலேருந்தே தெரிஞ்சிருச்சு இது எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா ஜெயிக்க போகிறாரு அப்படிங்கிறது. ஸோ சடனாக பார்த்தீங்கன்னா ரெஃப்ரி போய் அவர் நம்ம எல்ஏ நைட்ட ஒரு சின்ன கம்யூனிகேட் பண்ணுவாங்க. உடனே செத் ராலன்ஸ் எந்திரிப்பார். ஸோ அதை யூஸ் பண்ணிட்டு எல்ஏ நைட் அந்த மேட்சே சுலபமாக பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டு ஸோ அவரு பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணிடுவார். ஸோ என்ன நியாயப்படி இப்போ செத் ராலன்ஸும் வேற லெவலில் இருக்காரு, அவரை யாருமே தோக்கடிக்க முடியாது. ஸோ அப்போ எப்படி இந்த அங்கெல்லாம் இவரை தோக்க வச்சாங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஸோ உடனே பார்த்தீங்கன்னா இது அஃபிஷியல் கன்ஃபார்ம் பண்ணுற விதமாக ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ எஸ், நம்ம செத் ராலன்ஸ்க்கு அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா நீ இன்ஜுரி ஆயிருக்கான். ஸோ அது ஒரு லெஜிட்டிமேட் இன்ஜுரி அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி லெஜிட்டிமேட் அப்படிங்கிறது ஸோ கொஞ்சம் சீரியஸாகவே பார்த்தீங்கன்னா எல்லா ரெஸ்லருக்கும் வரக்கூடிய ஒரு இன்ஜுரி. ஸோ அது மட்டும் இல்லாமல் செத் ராலன்ஸுக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இன்ஜுரி நீல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இன்ஜுரி இருந்திருக்கு. ஸோ இதுக்கு முன்னே ஒரு டைவ் அடிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு காலை உடச்சிக்கிட்டாரு. ஸோ அதே மாதிரி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஸோ இதனால இருந்து அவர் ரெக்கவர் ஆகி எப்போ வருவார் அப்படிங்கிறது நம்மளால சொல்ல முடியல. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஸோ இந்த மேட்ச் மட்டும் ஆனால் அவருக்கு இன்ஜுரி ஆகாமல் இருந்திருந்தா செத் ராலன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருப்பாரு. ஸோ அடுத்ததாக இந்த ஷோவோட மெயின் ஈவெண்ட் நம்மளுடைய கந்தர் விசஸ் கோல்டுபர்க்குக்கான ஒரு world heavy championship match. So இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம கோல்டுபர்க்கோட லாஸ்ட் மேட்ச் அப்படிங்கிறது மாதிரி எதிர்பார்த்து ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஸோ இந்த மேட்ச் இந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மேட்ச் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அஃப்கோர்ஸ் இந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் ஒரு மேட்ச் பெருசாக ஒன்றும் கிடையாது தான். ஸோ இருந்திருந்தாலும் இன்றைக்கி நடந்த ஷோவே மொக்க ஷோ அப்படிங்கிறதுனால ஸோ இந்த மேட்ச் நடந்த மேட்சுக்கு இது கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். மற்றபடி கோல்டு பர்கர் இந்த மேட்ச்சில் இருக்கார், மேட்ச் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு பர்க் கொஞ்சம் டாமினேட் பண்ணுவார். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கந்தார் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இது அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா எடுப்பார். ஸோ அதுக்கப்புறம் கந்தார் பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு பர்கோட பையன்கிட்ட பார்த்தீங்கன்னா வம்பிழுப்பார். ஸோ பையன் வந்து கந்தாரை அட்டாக் பண்ண வருவானா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க டைமில் அங்கே இருக்கிற காட்ஸ் வந்து அந்த பையனை இழுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் கொஞ்ச நேரம் போயிட்டு இருக்கும். ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த மேட்சும் சடனாக முடிஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ சடனாக பார்த்தீங்கன்னா குந்தார் பார்த்தீங்கன்னா கோல்டு பர்கோட கழுத்தை பிடிச்சி ஒரு லாக்கு போட்டு விடுவார். ஸோ அதோட இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா முடியிற மாதிரி காமிச்சிட்டாங்க. ஸோ அஃப்கோர்ஸ் பெருசாக யாரும் இதை பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் லெவலுக்கு நீங்கள் எடுத்துருக்க மாட்டீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது ஸோ இந்த காலகட்டத்திலலாம் ஒரு பே அப்படின்னாலே தரமாக புக் பண்ணுவாங்க. ஸோ பட் இப்போலாம் அந்த பேப்பரையும் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி நடத்தின மாதிரி பண்ணுறாங்க. ஸோ இதுதான் எந்த அளவுக்கு லாஜிக்குன்னு சொல்லி தெரில. ஸோ உங்கள் யாரா நீங்கள் யாராவது ஸோ சாட்டர்டே நைட் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு தவற விட்டுட்டீங்க அப்படியாச்சுன்னா ஸோ ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. டபிள்யூடபிள்யூட அஃபிஷியல் யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா அந்த ஷோ அவைலபிளாக இருக்குது, நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. ஸோ பட் பார்த்துட்டு அது உங்களுக்கு ஒரு ஷோ மாதிரி இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் நம்ம சேனலில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா போடுங்க. ஸோ அவ்வளோதான். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் அப்டேட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. அதுக்கப்புறம் ஷோ முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியலை. ஸோ கோல்டுபெர்க் வந்து அங்கே இருக்கிற ஃபேன்ஸ்கிட்ட ஒரு சில வார்த்தைகளாக பேசுவார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஃபேன்ஸ்கிட்ட ஸோ சாரி கேட்பார். சாரி கேட்டுட்டு ஸோ ஒரு ரொம்ப எமோஷ்னலான ஒரு சில வார்த்தைகளை பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா போகிற மாதிரி காமிப்பாங்க. ஸோ இவ்வளோ தான் நம்மள்ட்ட காமிச்சது. பட் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸே உள்ளே வந்து நம்மளுடைய க கோல்டுபெர்க்குக்கு பார்த்தீங்கன்னா thank you பண்ணுறேன், நீங்கள் வந்து ஒரு மேஜிக்காரரு. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவரை வேறு லெவலில் புகழ்ந்துப்பட்டு ஸோ அவரை பார்த்தீங்கன்னா வழி அனுப்பிச்சு வச்சுருப்பாங்க. ஸோ இருந்தாலும் ஒரு லெஜண்டோட ஒரு ரிட்டைர்மெண்ட் மேட்ச்சு ஒரு ஃபேர்வெல் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இது ஒர்த்தாக இல்லை. ஸோ பேசாமல் கோல்டுபெர்க்கையும் ஒரு வருஷத்துக்கு எப்படியா பேசி எடுத்து ஸோ நம்ம ஜான்சனாக்கி எப்படி ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்களோ ஸோ அது மாதிரி பண்ணியிருக்கலாம். ஸோ அவ்வளோத்துக்கு இல்லைனாலும் ஒரு ரிட்டைர்மெண்ட் மேட்ச் அப்படின்னு சொல்லி வேற லெவலில் பார்த்தீங்கன்னா புக் பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த புக்கிங் பார்த்தீங்கன்னா இதில் இல்லை அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ என்ன நடந்த ஷோஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கருத்தை காமெண்ட்டை தெரிவிடுங்க. ஸோ நாளைக்கு பார்க்கலாம்ப்பா.